பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் அருள் எம்எல்ஏவை பார்த்தவுடன் போலீஸ் செய்த செயல் பெரும் வைரலான புகைப்படம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. அனைத்து பாட்டாளி உறவுகளுக்கும் இனிய புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு நல்லதே நடக்கட்டும், மகிழ்ச்சி நிலைக்கட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருமே மக்களால் போற்றப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதனால் தான் பல முறை ஒரே தொகுதியிலிருந்து மீண்டும் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து. இன்றைக்கும் அரசியல் பயிலரங்கம் நடத்தி மக்கள் பிரதிநிதிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பயிற்றுவிக்கக்கூடியவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். அண்ணன் anbumani ramadoss அவர்களுடைய வழிகாட்டுதல் படி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மக்களுக்கான அன்றாட தேவைகளை குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் எம்எல்ஏக்கள் அனைவரும் சட்டமன்றத்தில் முழக்கமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை உள்பட பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் கேட்டார்களே தவிர மற்ற யாரும் கேட்கல. வன்னியர்களோட இடஒதுக்கீடு மட்டுமல்ல, ஏனைய அத்தனை பிரச்சனைக்காகவும் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள். இதில் முத்தாய்ப்பாக முத்தாக கருதப்படக்கூடியவர் சேலம் அருள் எம்எல்ஏ அவர்கள். சேலம் அருள் எம்எல்ஏ அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்காக இருந்தாலும் சரி, ஆதி திராவிடர் மக்களுக்காக இருந்தாலும் சரி, அடிப்படை தேவையாக இருந்தாலும் சரி, அத்தனையும் முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி தரக்கூடியவர்களாக அந்த பகுதியில பார்க்கப்படுறார். இனி இவர் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் என்று அந்த மக்களால் போற்றுவிக்கப்படக்கூடியவராகவும் இருக்கிறார். அப்பேற்பட்ட சேலம் அருள் எம்எல்ஏவை பார்த்து அந்த மக்கள் மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் பாராட்டி வரக்கூடிய செயல் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியில 2,99,000 மொத்த வாக்காளர்கள் வெறும் 84,000 ஓட்டு தான் வன்னியர்களுடைய ஓட்டார். நகர பகுதியில் அடங்கிய அந்த பகுதிகளில் சேலம் அருள் எம்எல்ஏ அவர்கள் வெற்றி பெற்று இருப்பது என்பது அனைத்து தரப்பட்ட மக்களால் போற்றப்பட்டு அனைவரது ஆதரவையும் பெற்று வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நபராகத்தான் பார்க்கப்படுறார். இப்படியான சேலம் அருள் எம்எல்ஏ அவர்கள் வருகின்ற போது ஒரு போலீஸ் அதிகாரி சல்யூட் அடிக்கின்ற புகைப்படம் வெளியாகி மிகப்பெரிய அளவிற்கு வைரலாகிட்டு இருக்கு. எப்படி ஒரு மக்களுக்காக போராடக்கூடியவரை அரசு அதிகாரிகள் மரியாதை கொடுக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக அந்த புகைப்படம் இருக்கு. ஏற்கனவே மாநில வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய புகைப்படம் ஒன்று வைரலா இருக்கும். அவர் காரிலிருந்து வெளியேற வருகின்ற போது ஒரு போலீஸ் அதிகாரி சல்யூட் அடிப்பார். அதோடு இந்த படத்தை ஒப்பிட்டு இன்றைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியினர் கொண்டாடுறாங்க. இப்படியாக 5 சட்டமன்ற உறுப்பினர்களால் சாதிக்க முடிந்ததை 50க்கு இல்ல 60 சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்தால் மேலும் தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி அமையும். இந்த ஆண்டு உறுதியேற்போம், 2024 பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆட்சி அமைக்கும். நன்றி.